நிலையை இதுதான் பாருங்க எங்களோட அவல நிலையை. கடந்த 20 நாளுக்கு முன்னே பெய்ந்த மழையில் எங்களுடைய மழை பெஞ்சு போட்டு எல்லாமே வலை எல்லாமே அடிச்சுட்டு போயிட்டு 1 கோடி அளவுக்கு சேதமாச்சு. அதுக்கு அரசாங்கம் என்ன ஒரு நிவாரணம் இது வரைக்கும் வழங்கலை. அப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போ 2 நாளுக்கு முன்னே கடல் அரிப்பு வந்துட்டு 2 நாள்லேயே ஒரு 30 மீட்டர் அளவுக்கு உள்ளே வந்த கடல் உள்புகுந்து வந்து போச்சு. இன்னும் ஒரு 2 நாள் போச்சுன்னா எங்களுக்கு படகு எது வலை எதுவுமே எந்த ஒரு பொருளுமே சேஃப்டியான இடத்துக்கு கொண்டு போக முடியாத சூழ்நிலை. இதுக்கான சொல்யூஷன் அரசாங்கம் இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. நாங்களும் பல முறை அரசாங்கத்துக்கு தெரிவித்தோம். அரசாங்க அதிகாரி வந்து பார்வையிட்டாங்க. அவங்க அதுக்கான சொல்யூஷனுக்கான தீர்வு காணத்துக்கான எந்த ஒரு அடிப்படையும் எங்களுக்கு அவங்க சொல்லலை. இப்போ பார்த்துருக்கிற நிலைமை பார்க்க போனாங்க, நாங்கள் இன்னும் ஒரு 4-5 மாதம் ஆனாலும் தொழிலுக்கே போக முடியாத சூழ்நிலை இருக்குது. இந்த சூழ்நிலை இப்போ வர புயல் ஒரு ஒன்று வரும்னு சொல்கிறாங்க, 24, 25. அந்த புயலில் இந்த போட்டு வளவார எதுவுமே எங்களால் சேவ் பண்ண முடியாது. நாங்கள் கடல்லே விட்டு போகிற சூழ்நிலை தான். இதனால் அரசாங்கத்துக்கு தெரிவிக்கணுனாக்கா எங்களுக்கு என்ன ஒரு இதுவுமே இது முடியாது. நாங்கள் வந்து இப்போ சொந்த நாட்டிலே ஒரு அகதி போல தான் வாழ்கிற சூழ்நிலை இப்போ நாங்கள் அந்த ஒரு ஃபீல் தான் உணர்றோம். மீன்வளத்துறை எந்த ஒரு இது சொன்னாலும் அவங்க காதலே வாங்கிக்கிறதில்ல, எந்த ஒரு இதுவுமே கண்டுக்கிறதில்ல. மீன்வளத்துறை தான் மகா மட்டமான மீன்வளத்துறையாக பாண்டிச்சேரி மீன்வளத்துறை தான் இருக்குது இந்தியாவிலேயே.
போன வாட்டி நடந்ததில் வலை எல்லாரும் வலையும் அடிச்சிட்டு போயிடுது. அடிச்சிட்டு போய் கடலாட போய் அதுக்கப்புறம் அங்கங்கே தேடி பார்த்தாங்க. ஒரு சில வலை கிடச்சிது, ஒரு சில வலை கிடைக்கல. கிடைக்காததுனால நாங்கள் கவர்மெண்ட்டுக்கிட்ட முறையிட்டோம். அப்போ கலெக்டர் எல்லாம் வந்து பார்த்தாங்க. பார்த்து மீன்வளத்துறை சொல்லின்னு எதாவது பண்ணுறோம்பா, பேசுகிறோம், செய்கிறோம்பான்னு சொல்லிட்டு போனாங்க. இன்ன வரைக்கும் அதனுடைய எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. கவர்மெண்ட்டு எதுவுமே இது வரைக்கும் எந்த இதுவுமே பண்ணுறது கிடையாது. எது போய் முறையிட்டாலும் பார்க்கலாம் பார்க்கலாம் செய்யலாம் சொல்கிறோம் இதைத்தான் சொல்கிறாங்களே தவிர வேறு எதுவுமே சொல்கிறது கிடையாது. நிரந்தரம்னா எங்களுக்கு இந்த போட்டு வலைங்களை பாதுகாப்பு பண்ணுறதுக்கு ஒரு பெரிய கட்டடம் இந்த மாதிரி வச்சுன்னா நாங்கள் நிரந்தரமாக வச்சுருப்போம். அதில் வச்சுட்டு ஒரு புயல் சீசனில் அதை வச்சு மூடிட்டு போயிடுவோம். மூடிட்டு போயிட்டால் கூட அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்குவோம். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் மழை வந்து இந்த மாதிரி புயல் வந்துன்னா எல்லாமே கடலாட தான் போய் போகுது. இது கல் கொட்டினது சரியில்லை சார். இது வந்து பாதி கொட்டுறாங்க, அதுக்கப்புறம் அப்படியே நிறுத்திடுறாங்க, பாதி கொட்டுறாங்க, அப்படியே நிறுத்திடுறாங்க. அது ஒழுங்கான முறையில் கொட்டுறது கிடையாது. ஒரு நாளைக்கு 2 லோடு 3 லோடு வராங்க. அது ஒரு வாரத்துக்கு வாரத்துக்கு அந்த மாதிரி கொட்டுறாங்க. இது மாதிரி கொட்டி கிட்ட கிட்டே படுறவ கடல் அரிப்பு ரொம்ப அதிகமாகுது, பாதிப்பு அதிகமாக மழை தண்ணி வந்து எங்களை பாதிக்குது.
ஏற்கனவே போன மாதம் 21ஆம் தேதி மழையில் வந்து எங்களோட போட்டு படகு எல்லாமே சேதமடைஞ்சு சுமார் 1 கோடி அளவுக்கு சேதமடைஞ்சது.
பதில் சொல்லாம நீ ரிப்போர்ட்டர் ஆயிரீங்களா? நீ எப்படி போயிருக்கு என்னது அதெல்லாம்?
கடல் அரிப்பு தடுக்கிறதுக்காக அரசாங்கம் கொட்டப்பட்ட கல் இதுதான். இது போல கல் தான் கொட்டிருக்காங்க. இதுதான் கடல் அரிப்பு தாங்குற கல். இந்தியாவிலே கண்டுபிடிச்ச நவீன முறையில கண்டுபிடிச்ச கல் இதுதான் கடல் அரிப்பு தாங்கிறதுக்கு. இதுதான் கடல் அரிப்பு தாங்கிறதுக்கான கல், புது டெக்னாலஜி.